நம சிவாய வாழ்க. Thovalai Vadakku Masanam Mayandi Sudalaiyandava திருக்கோவிலிருந்து பகவதி கண்ணனுடைய பணிவான வணக்கம். என் அன்புக்குரிய ஆன்மீக நண்பர்கள் அனைவரையும் வணங்குகிறேன். மாசி மூணாவது வெள்ளி கொடை, வியாழன் வெள்ளி மூன்று நேரம் கொடை, ரெண்டு நாள் வியாழனும் வெள்ளியும் ரெண்டு நாள் கொடை. கொடையில் வியாழக்கிழமை குடியளப்புக்கு நம்மளுடைய பெரிய ஆசான் ரயில்வே தங்கசாமி அவர்கள் குடியளப்புக்கு பாடுறாரு. வெள்ளிக்கிழமை மதியம் நம்மளுடைய பெரியாசான் அன்புக்குரியவர் நெல்லை தங்கராஜ் அவர்கள் பாடுறாரு. வெள்ளி இரவு அன்புக்குரிய அருமை நண்பர் கார்த்தி அவர்கள் மகுடம் பாடுகிறார்கள். கிட்டத்தட்ட மூன்று நேரமும் மூணு மகுடம். ஐயா வடக்கு மாசாணம் மாயாண்டி சுடலையாண்டவருக்கு மிகவும் பிரம்மாண்டமாக கொடை நடைபெற இருக்கிறது. இந்த கொடை விழாவில் நீங்கள் எல்லாரும் கண்டிப்பாக கலந்துங்க. அஞ்சாவதவனுக்கு ஆறாவது குடை. எதற்கும் அஞ்சாதவன் வடக்கு மாசாணம், அவருக்கு ஆறாவது வருஷம் கொடை. ஆறாவது வருஷ கொடையில் கலந்துக்கிடுங்க. நன்மையெல்லாம் உங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போங்க. நம சிவாயம் வாழ்க. வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன், அழைக்கிறேன். வடக்கு மாசாணத்திலிருந்து எல்லாரும் வாருங்க.